Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the top காலேஜான Kumaraguru college of technology. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, 2023க்கான கட் ஆஃப் எவ்வளோ, ஒவ்வொரு வெப்சைட்லையும் இந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் எவ்வளோ, ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kumaraguru college of technology இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா 1984ல் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த காலேஜோட ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 156 ஏக்கர் கிட்ட வருது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் தாங்க. அஃபிலியேட்டட் வித் அண்ணா யூனிவர்சிட்டியால் ஆகியிருக்கு. அதே மாதிரி அப்ரூவ்ட் பை ஏஐசிடியாலையும் ஆகியிருக்குங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா அக்ரெடிட்டட் பை NBA and நாக்கால ஆகியிருக்குங்க. A++ கிரேடும் வாங்கியிருக்கு. இந்த காலேஜோட ரேங்கிங் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். NIRF rank 2023 படி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் 101 to 150 out of 200 rank வந்து எடுத்திருக்குங்க. அதே மாதிரி NIRF rank 2022ல் இன்ஜினியரிங் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 108 out of 300 வந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி IIRF rank 2023 படி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் 60 out of 166 வந்து ரேங்க் எடுத்திருக்குங்க. IIRF rank 2022ல் இன்ஜினியரிங் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 43 out of 173 rank வந்து இருக்குங்க. அதே மாதிரி NIRF rank innovation 2023 படி பார்த்தீங்கன்னா ஓவராலாக 101 out of 312 ரேங்க்கில் வந்திருக்குங்க. இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுற சிஎஸ்சி கோர்ஸ்க்கான 2023ஓட கட் ஆஃப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 195 கொடுத்துருக்காங்க. பிசிக்கு 192.5 கொடுத்துருக்காங்க. பிசிஎம்க்கு 191 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு 190.5 கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு 173.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு 162.5 கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு 168 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வெப்சைட்லையும் இந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. காலேஜ் துனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.2 கொடுத்துருக்காங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.2 out of 5 கொடுத்துருக்காங்க. கெரியர்ஸ் 360 வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.5 out of 5 கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டயல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் 4.4 கொடுத்துருக்காங்க. பிளேஸ்மெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. பிளேஸ்மெண்ட்டோட பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 94% வரைக்குமே பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் total number of students register பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1042 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் பிளேஸ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 968 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. டோட்டல் ரெக்ரூட்டர்ஸ் எவ்வளோ வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 565 கிட்ட வந்திருக்காங்க. ஸோ டாப் ரெக்ரூட்டர்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Satyam, Amazon, Decathlon limited, Bosch, Future General Insurance, TVS Sundram Fasteners limited, L&T construction, Jockey, Microsoft, Robert Bosch, அப்புறம் விப்ரோ, மார்கன் ஸ்டான்லி, இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு வராங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.